அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்டுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியபட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பெரிய வெட்டிலேருந்து பார்த்தோம்னா ஒரு 15 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். தார் ரோடு ஃபேஸில் வந்து உங்களுக்கு பூமி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் ஸ்டார்டிங்லேருந்து காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. தார் ரோடு ஃபேஸ் வந்து நம்மளுக்கு பூமி வந்து இருக்குது. நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 250 அடி வந்து ரோடு ஃபேஸே வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு அமைப்போடு தான் இந்த பூமி வந்துருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 1 ஏக்கர் 70 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு 15 தென்னை மரம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போரும் கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குடியிருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடு வந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு கவு செட்டுமே வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வீடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு, சர்வீஸு எல்லாமே வந்து நம்மளுக்கு செப்பரேட்டாக வந்து கிடச்சிரும். இந்த லேண்டுக்கு லேண்டை சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 48 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரைமாக நம்ம அதிலிருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு ஒரு ஏக்கர் வந்து 50 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ லேண்டர் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக தான் சொல்கிறாருங்க. ஏன்னா இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு, வீடு, ஸோ எல்லாமே இருக்கிறனால தான் இந்த ரேட் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த 1 ஏக்கர் 70 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளைன் பூமி, நல்லா ரோடு ஃபேஸ்லேயே வந்து நம்மளுக்கு இந்த பூமி வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். அந்த 1 ஏக்கர் 70 சென்ட்டில் நம்மளுக்கு எல்லாமே செப்பரேட்டாக இருக்கிறனால நம்மளுக்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து இந்த பூமி வந்து இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து நான் காமிக்கிறேன். உங்கள் வீட்டில் லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தர்றோம்.